காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam ஸர்க்கம் 9 பாகம் 2. வேட்டையாடுதலில் பல தீமைகள் இருப்பினும் சில நற்குணங்களும் இருக்கின்றன. ஓடுகின்ற மிருகங்களை அடிப்பதில் பழக்கம் ஏற்படுகின்றது. இது யுத்தத்தில் உபயோகமானது. வேட்டையாடும் பொழுது பயத்தினாலும் கோபத்தினாலும் பிராணிகளிடம் உண்டாகின்ற செயல்களை பற்றிய அறிவும் ஏற்படும். களைப்பை சகித்து கொள்ளும் சக்தி உண்டாவதால் உடலுக்குச் சிறந்த குணங்கள் பல ஏற்படுகின்றன. ஆதலால் மந்திரிகளின் அனுமதி பெற்று தசரதர் வேட்டையாடச் சென்றார். தன் இஷ்டப்படி அன்று. மிருகங்கள் நிறைந்த வனத்தை அடைவதற்கு தக்க உடை தரித்தவரும் விசாலமான கழுத்திலே சேர்ந்த வில்லை உடையவரும் ஆண்களில் சிறந்தவருமான அவ்வரசர் குதிரைகளின் குளம்புகளாலே எழுந்த புழுதிகளால் ஆகாசத்தை விதானம் உடையது போல் செய்தார். வன புஷ்ப மாலையினால் முடியப்பட்ட சிகை உடையவரும் மரங்களின் இலைகளோடு ஒத்த நிறமுள்ள கவசம் அணிந்தவரும் குதிரைகளின் நடையால் அசைகின்ற காதணி உடையவருமான அத்தசரதர் மான்கள் திரிந்த இடங்களிலே விளங்கினார். மெல்லிய கொடிகளிலே வைத்த தேகம் உடையவைகளும் வண்டுகளிடம் வைக்கப்பட்ட பார்வையை உடையவைகளுமான வன தேவதைகள் அழகிய கண்களை உடையவரும் நீதியினாலே மகிழ்விக்கப்பட்ட கோசல நாட்டை உடையவருமான அத்தசரதரை காட்டில் உள்ள வழியில் கண்டனர். வேட்டை நாய்களின் கூட்டமுடைய வேடர்களும் வலைகளை உடைய வேடுவர்களும் தசரதர் வனம் செல்வதற்கு முன்பே காட்டில் சென்று வேட்டையில் உதவுவதற்காக தயாராக இருந்தனர். தீயினாலும் கள்வராலும் அரசருக்கு தீங்கு நேருமாகையால் தசரதர் காட்டினுள் புகுவதற்கு முன்பே தீயையும் கள்வரையும் அறவே காட்டினின்றும் நீக்கினர். குதிரைகள் செல்லும்படி காடு சேறின்றி உறுதியான தரையுடன் இருந்தது. களைத்த குதிரைகளும் மனிதர்களும் நீர் குடிப்பதற்கு வேண்டிய தண்ணீர் தொட்டிகளை ஆங்காங்கு அமைத்திருந்தனர். இத்தகைய வனத்துள் தசரதர் சென்றார். பிறகு புரட்டாசி மாதமானது பொன்போல் மஞ்சள் நிறமுள்ள மின்னலாகிய நாணோடு கூடிய வான வில்லை கொள்வது போல் மனக்கவலையற்றவரும் நாண் ஒளியினால் கோபம் அடைவிக்கப்பட்ட சிங்கமுடையவருமான ஆண்களில் சிறந்த தசரதர் நாணேற்றப்பட்ட வில்லை கையில் எடுத்தார். பாலை விரும்புகின்ற மான் குட்டிகளால் அடிக்கடி தடுக்கப்பெற்ற பெண் மான்களின் நடையுடையதும் புற்களை வாயில் உடையதும் அப்பெண் மான்களின் முன் செல்கின்ற கர்வமுள்ள ஆண் மான்களை உடையதுமான மான் கூட்டம் அவர் முன்பு தோன்றியது. வேகமான குதிரையின் மீது அமர்ந்தவரும் அம்பரா தூணியின் வாயினின்றும் பாணத்தை எடுத்தவருமான அரசரால் பின் தொடரப்பட்டதும் வரிசை கலைந்ததுமான அக்கூட்டம் கண்ணீரால் நனைந்த மருண்ட பார்வைகளால் காற்றினால் இறைக்கப்பட்ட நீலோத்பல இதழ்களின் கூட்டத்தினால் போல் காட்டை கருத்ததாகச் செய்தது. மனிதனைக் கண்ட அம்மான்கள் வரிசை கலைந்து நாற்புறமும் சிதறி ஓடின. பயத்தால் கண்களில் நீர் ததும்ப மருண்டு எங்கும் நோக்கின. வனமெங்கும் மான்களின் கருத்த கண்களே தென்பட்டதால் நீலோத்பல மலர்களை இறைத்தாற்போல் வனம் முற்றிலும் கருநிறமுடையதாக காணப்பட்டது.
விஷ்ணுவைப் போல் பெருமையுடைய சிறந்த வில்லாளியான அவர் இலக்காகச் செய்யப்பட்ட மானுடைய உடலை மறைத்துக் கொண்டு இருந்த பெண் மானைப் பார்த்து அன்பின் தன்மை அறிந்தவராதலால் இரக்கத்தினால் இளகிய மனமுடையவராக காதளவு இழுக்கப்பட்டதாயினும் பாணத்தை எய்யாது நிறுத்தினார். தசரதர் வேறு சில மான்களை அடிக்க விரும்பி பாணத்தைத் தொடுத்துக் காதளவு இழுத்தார். பயத்தினால் மிகவும் சலனமுற்ற மான்களின் கண்கள் தசரதருக்கு அவரது காதலிகளின் கண் நோக்கினை நினைவூட்டின. மான்களின் மருண்ட பார்வையைக் கண்ட தசரதர் இவ்வாறன்றோ நமது அன்புள்ள மனைவியரின் கண்ணோக்கு இருந்தபடி என எண்ணிய பொழுது அவர் மனம் கருணை கொள்ளவும் அம்பை பிடித்திருந்த முஷ்டி தானே தளர்ந்தது. வேட்டை ஆடுபவர்களின் சப்தத்தைக் கேட்ட பன்றிகள் குட்டைகளினின்றும் எழுந்து ஓடின. ஓடும்பொழுது பன்றிகளின் வாயினின்றும் அவை தின்று கொண்டிருந்த கோரை முளைகள் வழி முழுவதும் சிதறின. அவைகள் சென்ற மார்க்கம் ஈரமான அடிச் சுவடுகளை உடையதாயிருந்ததால் எளிதிலே புலப்பட்டது. தசரதர் பன்றிகளை வேட்டையாடுவதற்காக அவை சென்ற வழியை பின்பற்றினார். குதிரையினின்றும் சிறிதே குனிந்த உடலின் மேற்பகுதியுடையவரும் அடிக்கின்றவருமான அத்தசரதரை உதறின பிடரியை உடையனவாய் காட்டுப் பன்றிகள் எதிர்த்துத் தாக்க விரும்பின. ஆனால் அவ்வரசருடைய பாணங்களால் உடனே பன்றிகளது பிருஷ்டத்திற்கு ஆதாரமான மரங்களில் தேய்க்கப்பட்டுள்ள தங்களை அப்பன்றிகள் உணரவில்லை. எதிர்ப்பதற்காக வேகத்துடன் இருக்கின்ற காட்டு எருமையின் கண்களுக்கு மத்தியில் அவ்வரசரால் நன்கு இழுத்து விடப்பட்ட பாணம் எருமையின் உடலை ஊடுருவிய பின் இரத்தம் படாத காம்பை உடையதாக அவ்வெருமையை முதலில் வீழ்த்தியது. பிறகு தானே கீழே விழுந்தது. அப்பாணம் எருமையின் உடலைக் கிழித்துக் கொண்டு இரத்தம் படுவதற்கு முன்பே ஒரு நொடியில் ஊடுருவிச் சென்று வெளியில் வந்து விழுந்தது. ஆனால் பாணம் தான் விழுந்ததற்கு முன்பே எருமையை வீழ்த்தியது. தசரதர் காண்டா மிருகங்களைக் கொல்லாது அவைகளின் கொம்புகளை மாத்திரம் வெட்டி வீழ்த்தினார். கனமான கொம்புகள் நீங்கியதால் மிருகங்களது தலை லேசாக இருந்தது. பெரும்பாலும் தசரதர் தாம் பார்த்த காண்டா மிருகங்கள் எல்லாவற்றிற்கும் இவ்வாறே செய்தார். தசரதர் ஏன் அவைகளைக் கொல்லவில்லை எனின் அவர் பிறருடைய கர்வத்தை மாத்திரம் சகிக்க மாட்டாரேயன்றி அவர்கள் உயிர் வாழ்வதை விரும்பாதவர் அல்லர். பயமற்ற அவர் குகைகளினின்று தம்மை நோக்கிப் பாய்கின்றனவும் காற்றினால் ஒடிக்கப்பட்ட புஷ்பித்த வேங்கை மரத்தின் நுனிக்கிளை போல் இருப்பனவும் அம்புகளால் நிரப்பப்பட்ட வாய்களை உடையனவுமான புலிகளை சிறந்த பயிற்சியால் துரிதமான கையுடைய தன்மையால் கண்ணிமைக்கும் பொழுதில் அம்பரா தூணிகளாகச் செய்தார். பாய்கின்ற அப்புலிகள் காற்றினால் ஒடிக்கப்பட்டு கீழே விழுகின்ற வேங்கை மரக்கிளை போல் காணப்பட்டன.
அம்பை எய்வதில் விசேஷமான பயிற்சி பெற்று நல்ல கைத்திறனை உடையவராதலால் தசரதர் நொடிப்பொழுதில் பல அம்புகளை அவ்வேங்கைகளின் வாய்களில் புதைத்தார். பாணங்கள் நிறைந்த வாய்களுடன் இருந்த அப்புலிகள் அம்பு நிறைந்த அம்பரா தூணிகள் போல் இருந்தன. அசனகா என்பது வேங்கை மரம். மஞ்சள் நிறமான பூக்களை உடைய இம்மரம் புலியின் நிறத்தை ஒத்திருக்கும். பாய்கின்ற புலிக்கு காற்றினால் ஒடித்துத் தள்ளப்பட்ட வேங்கை மரக்கிளை உபமானம். புதர்களில் மறைந்திருந்த சிங்கங்களை கொல்ல விரும்பிய அத்தசரதர் இடிபோல் பயங்கரமான நாணொலிகளால் கலங்கச் செய்தார். மிருகங்கள் திறத்தில் அச்சிங்கங்களது பலத்தினால் சிறந்துள்ள ராஜன் என்ற சொல்லில் பொறாமை கொண்டவராக இருந்தார் போலும். மேலும் தூங்குகின்ற பிராணிகளை வேட்டையாடுதல் அதர்மமாகையால் தசரதர் முதலில் நாணொலியால் அவைகளை எழுப்பி வெளிவரச் செய்தார். தசரதர் யானை குலத்தில் வைத்த உறுதியான பகை உள்ளனவும் வளைந்த நகங்களின் நுனியில் சிக்கிய முத்துக்களை உடையனவுமான அச்சிங்கங்களைக் கொன்று தம்மை யுத்தத்தில் வேலை செய்த யானைகள் விஷயத்தில் அம்புகளால் கடனற்றவனாய் இருத்தலை அடைந்தவர் போல் எண்ணினார். சிங்கங்கள் யானை குலத்திடம் தீரா பகை கொண்டன. யானைகளைக் கொன்று மஸ்தகத்தை பிளப்பதால் அங்குள்ள முத்துக்கள் சிங்கங்களது வளைந்த நகங்களின் இடையே சிக்கியுள்ளன. இதை பார்க்கும் பொழுது தசரதரது கோபம் விருத்தி அடைகின்றது. சிங்கங்கள் யானைகளை கொன்றன என்பதற்கு இதைவிட வேறு சாட்சியம் என்ன வேண்டும்? தசரதருக்கு போரில் உதவி செய்தது ஆகையால் யானை குலமே அவருடைய அன்பிற்கு உரியது ஆயிற்று. இதனால் தசரதர் அதனிடம் கடன்பட்டவர் போன்றும் கருதி யானை குலத்திற்கே பகையாயுள்ள சிங்கங்களைக் கொன்று அக்கடனை நீக்கிக் கொண்டவர் போல் எண்ணினார். யானைகளின் மஸ்தகத்தில் முத்து உண்டு என்பர். அதனால் மஸ்தகத்தை பிளந்த சிங்கங்களின் நகங்களில் முத்துக்கள் சிக்கிக் கொண்டன. ஓரிடத்தில் கவரி மான்களை சுற்றிலும் செலுத்தப்பட்ட குதிரைகளை உடையவரும் காதளவு இழுக்கப்பட்ட பல்லத்தை வர்ஷிப்பவருமான அவ்வரசர் அரசர்களைச் செய்தது போல் அக்கவரி மான்களை வெண்மையான வாலாகிய சாமரங்களினின்றும் பிரித்து உடனே மன அமைதி பெற்றார். சமரஹா என்பது மான் வகையில் ஒன்று. இதன் வால் வெண்மையாக அடர்ந்த மயிருடன் இருக்கும். இதனின்றும் செய்யப்படுவது சாமரம். பல்லம் என்பது ஒரு வகை பாணம். பிறை வடிவத்தில் முனையுடையது. தசரதர் தமது குதிரையின் அருகினின்று உயரே எழுகின்றதாயினும் ஒளிர்கின்ற தோகையுடைய மயிலை பல நிறமுள்ள புஷ்ப சரங்கள் இடையிலே செருகப்பட்டுள்ளதும் கலவியினால் அவிழ்ந்த முடிச்சை உடையதுமான அன்பான மனைவியின் சிறந்த கூந்தலில் உடனே மனம் சென்றவராக தமது அம்பிற்கு இலக்காகச் செய்யவில்லை. வேட்டையினால் உண்டானதும் முகத்தில் பதிந்த திவலை கூட்டமுடையதுமான அவரது வேர்வையை குளிர்ந்த ஜல துளிகளை உடையதும் இணைந்துள்ள தளிர்களை பிரித்ததுமான வனத்தில் வீசிய காற்று போக்கியது. இவ்வாறு மற்ற வேலைகளையெல்லாம் மறந்தவரும் தமது மந்திரிகளால் தாங்கப்பட்ட ராஜ்ய பாரமுடையவரும் தொடர்ந்து அனுபவித்தலால் மேன்மேலும் வளர்ந்த ஆசை உடையவருமான அரசரை வேட்டையானது சாமர்த்தியமுள்ள அழகான ஸ்திரீ போல் கவர்ந்தது. அவ்வரசர் மிருதுவான புஷ்பம் தளிர் இவைகளால் ஆன படுக்கை உடையதும் ஜுவலிக்கின்ற ஔஷதிகளாகிய விளக்குகளை உடையதுமான இரவை வனத்தில் ஓரிடத்தில் பரிஜனங்களற்றவராக போக்கினார். அதாவது ஒரு சமயம் தசரதர் பரிஜனங்களின்றி தனியே வேட்டைக்கு சென்று ஓரிடத்தில் புஷ்பங்களாலும் துளிர்களாலும் ஆன சயனத்தில் படுத்து இரவை போக்கினார். ஆங்கு ஒளி வீசுகின்ற ஒருவகை கொடிகளே தீபங்களாக இருந்தன. விடியற்காலையில் தெளிவான பறையினது போன்ற தொனியுடைய யானை கூட்டத்தின் காதுகளாகிய தாள வாத்தியங்களினால் நித்திரை நீங்கியவராக அங்கு இனிய பறவைகளது ஒலிகளாகிய வந்திகளின் மங்கள கானங்களை கேட்டுக்கொண்டு களித்தார். பிறகு ஒரு சமயம் மானுடைய வழியை பின்பற்றிய அவர் காட்டில் பணியாட்களால் பார்க்கப்படாதவராய் சிரமத்தினால் வாய் நுரையை தள்ளுகின்ற குதிரையின் மூலம் முனிவர்கள் நிறைந்த தமசா நதியை அடைந்தார். தமசா நதியின் ஜலத்தில் குடத்தை நிரப்புவதால் உண்டான இனிய உரத்த சப்தம் ஒலித்தது. அச்சப்தத்தை யானையின் பிளிறுதலாகச் சந்தேகித்த அவர் சப்தத்தை அனுசரித்து வீழ்கின்ற அம்பை விடுத்தார். அவ்வம்பின் சிறப்பு யாதெனின் பொருள் கண்ணுக்குப் புலப்படாவிடினும் சப்தத்தை அனுசரித்துச் சென்று அப்பொருளை அடிக்கும் திறன் வாய்ந்தது. எக்காரியத்தை தசரதர் சாஸ்திரத்தை மீறி செய்தாரோ அது அரசனுக்கு சாஸ்திரங்களால் தடுக்கப்பட்டுள்ளதே. ஏனெனில் சிறந்த அறிவுள்ளவர்களும் ரஜோ குணத்தினால் அறிவு கண்கள் மறைக்கப்பட்டவர்களாக தகாத மார்க்கத்தில் அடி வைக்கின்றனர். தசரதர் யானையை அடிக்க முயன்றதும் குற்றமே. ஏனெனில் அரசர்கள் யானைகளை யுத்தத்தில் கொல்லலாமேயன்றி மற்ற காலங்களில் கொல்லுதல் கூடாதென சாஸ்திரங்கள் தடுத்துள்ளன. ஆனால் இத்தகைய தவற்றை அறிவாளியான தசரதர் ஏன் செய்தாரெனின் அறிவாளிகளும் ரஜோகுணம் மேலிடும் பொழுது பிழை செய்வதுண்டு என கவி கூறுகின்றார். தசரதர் வேட்டையில் அதிகம் பற்று வைத்ததுதான் இதற்கு காரணம். தமது அம்பு வீழ்ந்த இடத்தினின்றும் ஆ தந்தையே என எழுந்த குரலை கேட்டதும் தசரதர் அடிக்கப்பட்டது யானையன்று மனிதனே என உணர்ந்து வருந்தினார். அச்சத்தத்திற்கு காரணமான மனிதன் நீர்வஞ்சி கொடிகளால் மறைக்கப்பட்டிருந்ததால் அவனை பார்ப்பதற்குச் சென்றார். சென்றதும் தமது பாணம் மார்பில் புதைந்து குடத்தின் மீது சாய்ந்துள்ள ஒரு ரிஷி குமாரனை கண்டார். தசரதர் எய்த அம்பு சப்த வேதிகை ஆகையால் சப்தத்தை உண்டாக்கிய குடத்தை அடிக்க வேண்டியதாயினும் நீர் மெல்லும் பொழுது முனி குமாரன் குனிந்து குடத்தை மறைத்து கொண்டிருந்ததால் அவனை அடித்தது. பிரசித்தமான குலத்தவரான அவரால் குதிரையினின்றும் இறங்கி ஜலமுள்ள குடத்தின் மேல் சாய்ந்த தேகமுடைய அம்முனி குமாரன் குலத்தை பற்றி கேட்கப்பட்டவனாய் அவ்வரசருக்கு குழறுகின்ற அக்ஷரங்களாலும் சொற்களாலும் தன்னை பிராமணனல்லாத முனி மகனாக தெரிவித்தான்.
அம்முனி குமாரனால் தூண்டப்பட்ட அரசர் அம்பு எடுக்கப்படாமலே இருக்கின்ற அவனை கண்ணிழந்த அவனது தாய் தந்தையரின் சமீபத்திற்குக் கொண்டு போனார். அவ்விருவரையும் அணுகி அந்நிலையை அடைந்துள்ள மகனாகிய அவனைப் பற்றியும் அறியாமையால் தான் செய்ததையும் அவ்விருவருக்கும் சொன்னார். இராமரது பிரிவு துயர் தாங்காத தசரதர் தாம் முன் செய்த தீவினைப் பயனையே தற்பொழுது அனுபவிப்பதாக கௌசல்யையிடம் கூறுமிடத்தில் இவ்வரலாறு முற்றிலும் இராமாயணத்தில் அயோத்தியா காண்டத்தில் காணப்படுகிறது. முனி மகன் தமசா நதியின் கரையில் இறக்கவும் தசரதர் அவனது பெற்றோர்களை நதியின் கரைக்கு அழைத்துச் சென்றதாக இராமாயணம் கூறும். அத்தம்பதிகள் மிகவும் புலம்பி குழந்தையின் மார்பினின்றும் புதைந்துள்ள பாணத்தை எய்த தசரதரைக் கொண்டு எடுப்பித்தனர். அக்குழந்தை உயிர் நீங்கியதாக ஆயிற்று. பிறகு வயது முதிர்ந்த தந்தை கையிலே விழுந்த கண்ணீராலேயே அரசரை சபித்தார். வயோதிகராகையால் வேறு நீரைத் தொடாது தன் கண்ணீரையே கையில் ஏந்தி சாபமிட்டார். இதனின்று கிழவரது மன வருத்தமும் சாபத்தின் கடும் தன்மையும் புலனாகும். நீரும் கடைசி பருவத்தில் நான் அடைந்தது போல புத்திர சோகத்தினால் மரணத்தை அடைவீர் என கூறியவரும் முதலில் மிதிக்கப்பட்டு விஷத்தை பாய்ச்சிய சர்ப்பம் போலிருந்தவருமான அவ்வயோதிகரை நோக்கி முதலில் தவறு செய்தவரான தசரதர் கூறினார். முனிவரே, நான் இன்னும் என் மகனது முகத்தைக் கண்டேனில்லை. நான் பிள்ளையற்றவன். இத்தகைய எனக்கு தாங்கள் கொடுத்த சாபத்தில் ஒரு அனுக்கிரகமும் சேர்ந்துள்ளது. நான் புத்திரனை அடையாவிடில் புத்திர சோகம் எனக்கு எவ்வாறு நேரும்? தங்களது சாபம் பலிக்க வேண்டுமாயின் எனக்கு மகன் பிறக்க வேண்டுமன்றோ? இதைத்தான் நான் அருளாகக் கருதுகின்றேன். உழவேண்டிய நிலத்தில் முதலில் துரும்புகளை இட்டு நெருப்பை வைத்து மண்ணை சுடுவர் விவசாயிகள். நெருப்பு எரிக்கின்றதாயினும் அது நிலத்திற்கு வளத்தை அளிக்கின்றது. அதனால் விதைத்த விதைகள் நன்கு முளைத்து விளைவு நன்றாக இருக்கும். அதுபோல் தங்கள் சாபம் என்னை வருத்துமாயினும் எனக்கு அது நன்மையையும் தருகின்றது. இரக்கமற்றவன் நான். நான் இழைத்த குற்றத்திற்காக தங்களால் கொல்லப்பட வேண்டிய நிலையில் உள்ளவன். இவ்வாறு தங்களது புத்திர மரணம் நேர்ந்த பின் நான் தங்களுக்கு செய்யக்கூடிய காரியம் ஏதேனும் இருப்பின் உத்தரவிடுங்கள் என தசரதர் வேண்டவும் அக்கிழவர் தம் மகனுடன் தாமும் தமது மனைவியும் உடன்கட்டை ஏற விரும்பியதாக கூறி அதற்காகச் சிதையை தயார் செய்யும்படி வேண்டினார். வந்து சேர்ந்த பணியாளர்களை உடைய அரசர் தசரதர் உடனே அம்முனிவரின் ஆணையை செய்து முடித்து பாவத்தினால் அழிந்த ஊக்கம் உடையவராக தன் மனத்துள் இடம் பெற்றுள்ளதும் தமது நாசத்திற்கு காரணமுமான சாபத்தை சமுத்திரம் வடவா என்ற அக்னியை தாங்கி இருப்பது போல் தாங்கியவராய் நகர் திரும்பினார். முனிவர் சாபமிட்ட பிறகே தசரதரது வேலைக்காரர்கள் வந்ததால் அவர்கள் சாபத்தை அறியவில்லை. அறிவாராயின் அரசரை பற்றி தாழ்வான எண்ணம் கொள்வாராதலால் வேலைக்காரர்களின் வருகையை கூறும் முன்பே சாப வரலாறு கூறப்பட்டது. எரிக்கின்ற வடவாக்னியை தன்னுள் கொண்டுள்ள கடல் போல் தசரதரும் நினைப்பினும் வருத்தம் தருகின்ற அச்சாபத்தை தம் மனத்துள் அடக்கி வைத்திருந்தார். எவருக்கும் கூறவில்லை. ஒன்பதாவது சர்க்கம் முற்றிற்று.